Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for home student, homemakers, job seekers. Use your free time to earn, no fixed hour, work at your convenience. Just share and publish content, simple tasks, no selling or no referral. Have a Facebook, Instagram or YouTube account. You are already eligible. Earn daily income with the instant payout. Share. Start from day one. Send your name and qualification and WhatsApp number 99941 04160.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். வாழ்க்கை வசந்தமாக நமக்காக தான் வாழ்கிறோம் என்ற உயர்ந்த நோக்கம் இருந்தாலே. வாழ்க்கை என்பது ஒரு கடல். அதில் நாம் தான் லாகவமாக பயணம் செய்து முத்தெடுக்க வேண்டும். கடல் அலையும் நமக்கு ரம்மியமான சூழ்நிலைகளை உருவாக்கும். அதே நேரம் சீற்றம் கொண்டால் விளைவுகள் விபரீதமாகிவிடும். அதுபோல தான் வாழ்க்கையும். நாம் நம்முடைய விவேகத்தால் சாதுரியமான முறையில் கணவனும் மனைவியும் சேர்ந்து பேசி தாழ்வு மனப்பான்மையை விலக்கிவிட்டு பாழாய்ப்போன ஈகோவை தொலைப்பதுடன் விட்டு கொடுக்க வேண்டிய விஷயங்களில் அனுசரித்து போய் வாழ்ந்தாலே நன்மைதான். அடுத்தவர்களுக்காக நாம் வாழ வேண்டாம், நமக்காகத்தான் வாழ்கிறோம் என்ற உயர்ந்த நோக்கம் இருந்தாலே வாழ்க்கை வசந்தமாகும். இந்த விஷயத்தில் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய பல விஷயங்களும் முக்கியமாக 3 நேர்மறை ஆற்றல் என்ன என்பதை விட்டு கொடுங்கள், விருப்பம் நிறைவேறும். அதாவது கணவன் மனைவி இருவருக்கும் பரஸ்பர புரிதலோடு அனுசரிப்பு தன்மையுடன் அடுத்தவரின் நிலை மற்றும் வசதி கண்டு அங்காலாய்க்காமல் அகலக்கால் வைக்காமல் பெரியவர்களின் ஆசியுடன் கடவுளின் துணையோடு ஒற்றுமையாய் அன்பு மற்றும் பாசத்தோடு வாழ்ந்து பாருங்கள். வாழ்க்கை வசந்தமாகும். வாசல் கதவை தட்டும். மன்னிக்க தெரிந்து கொள்வதே சிறப்பான வழிமுறை. அதாவது யார் ஒருவர் சிறிய தவறு செய்தாலும் உட்கார்ந்து பேசி மன்னிக்கக்கூடிய தவறாக இருந்தால் மன்னித்து விடுகிற பக்குவத்தை வளர்த்து கொண்டாலே தவறுகள் படிப்படியாக குறைய வாய்ப்புகளே அதிகம். அதை அடுத்து மன்னிக்கும் மனப்பான்மை இல்லாத போனால் சிரமம்தான் வீடு தேடி வரும் அழையா விருந்தாளியாக தான். சரிதானே? அன்பே பிரதானம் என்ற கோட்பாடு. அன்பால் எதையும் சாதிக்கலாம். அன்பை விலை கொடுத்து வாங்கப் போகிறோம். அது நமக்குள்ளேயே நிறைய வளர்ந்து கிடக்கிறது. அது சரியான வழியில் பயன்படுத்தி வாழ்ந்து பாருங்கள். அப்புறமென்ன, அன்பு இல்லாம் வம்புகள் தொலைந்து விடுமே. எல்லாம் நமது கையில்தான் உள்ளது. நமது நற்சிந்தனையுடன் கூடிய விசால மனதே வினைகளை விரட்டி அடிக்கும். நம்மிடம் இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழலாமே. கையில் கிலோ கணக்கில் வெண்ணெயை வைத்து கொண்டு யாராவது நெய்க்கு வேண்டும் என்று அலைவார்களா? பொதுவாக விளக்கிற்கு வெளிச்சம் தரத்தான் தெரியும். அந்த வெளிச்சத்துக்கு எங்கு தேவைப்படும் என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். அதுபோலதான் வாழ்க்கை எனும் கப்பலை எப்படி செலுத்த வேண்டும் என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். அடுத்தவர்களுக்காக நாம் வாழ வேண்டாம். நம் வாழ்க்கையை நாம் தான் வாழ்ந்தாக வேண்டும். நமக்காக தான் வாழ்கிறோம் என்ற உயர்ந்த நோக்கம் இருந்தாலே வாழ்க்கை வசந்தமாகும். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.